அனைவருக்கும் தமிழ் வருடப்பிறப்பு விசுவாவசு ஆண்டு சித்திரை மாதம் ஒன்றாந்தேதி எங்கள் வீட்டில் எப்படி இந்த சித்திரை கொண்டாடுறோங்கன்னு பாருங்கள். ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறோம். இதுபோல் நீங்களும் உங்கள் வீட்டில் கொண்டாடிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பாருங்கள் கடைசி வரைக்கும், உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இப்போ பழங்கள்லாம் வாங்கிட்டு வந்தோம். ஐந்து வகையான பழங்கள் வாங்கிட்டு வந்துருக்குறோம். அதில் பலாப்பழம் இருக்குது, வாழைப்பழம் இருக்குது, சாத்துக்குடி, ஆரஞ்சு இருக்குது, அதுக்கப்புறம் அந்த செவ்வாழை பழம் இருக்குது, மாம்பழம் இருக்குது. இது வாங்கிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டு தோட்டம் போட்டிருக்கோம், மாடி தோட்டம். அதில் விளையிற காய்கறி தான் நாங்கள் ஃபஸ்ட்டு இந்த சித்திரைக்கு படைக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே விட்டு வச்சுருந்தோம். அது என்ன காய் பாருங்கள், புடலங்காய் நல்லா நீட்டாக அழகாக வந்திருக்கு. அதை பறிக்காமல் வச்சுருந்தோம், அதுதான் பறிக்கிறோம். புடலங்காய் பறிச்சுட்டு வெண்டைக்காய் பறிக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த லாங் பீன்ஸு அது ஒன்று பறிக்கிறோம், கொத்தரங்காய் பறிக்கிறோம். இது எல்லாமே எங்கள் வீட்டில் விளைஞ்சது தான். அதை பறித்து நாங்கள் இந்த சித்திரைக்கு படைக்கலாங்கிறதுக்காகவே அதை ரெடி பண்ணி இவ்வளோ நாளாக விட்டு வச்சுருந்தோம். இப்போ பாருங்கள், அந்த புடலங்காய் எவ்வளோ நீட்டு புடலங்காய், அதே மாதிரி நிறையா காய்ச்சிருக்கு. இருந்தாலும் நம்ம ஃபஸ்ட்டு முத வருடம் இல்லையா, தமிழ் வருடப்பிறப்புக்கு படைக்கணுங்கிறதுக்காக நாங்கள் அதை அதை பறித்து இது பாருங்கள் வெண்டைக்காய். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இந்த வயலட் கலர் மிளகா, அது இது லாங் பீன்ஸு. எவ்வளோ பறித்து நாங்களே வெளியில் வாங்காமல் வீட்டு காய்கறி வச்சு அந்த சிறப்பாக நாம் இன்றைக்கி தமிழ் வருடப்பிறப்பை கொண்டாடுறோம். இது மாதிரி நீங்களும் கொண்டாடிருப்பீங்க. இது பாருங்கள், இப்போ சமைச்சாச்சு அந்த காய்கறி தான். எல்லா காய்கறியும் அதில் கூட்டு, பொரியல், சாம்பார், இது எல்லாமே நம்ம வீட்டு காய்கறி தான். இந்த வாழைப்பழங்களை இந்த மாம்பழம், இந்த பலாப்பழம், ஆரஞ்சு, சாத்துக்குடி இது மட்டும்தான் வாங்கிட்டு வந்தது. மீதி எல்லாமே வீட்டில் விளைஞ்ச காய்கறிகள் தான். இப்போ அதை சமைச்சு படைச்சாச்சு பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு, சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்ம வீட்டிலே இதுதான் அங்கே ஃபஸ்ட்டு படை படைக்கிறோம் வீட்டு காய்கறி வச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.